நம்மளோட இந்த நெடுங்கால பயணத்துல பாலையாவோட பல சுயரூபங்களை வெளாவரியா பிரிச்சு பார்த்திருக்கோம்.
எஸ் எஸ்.
ஆனா பாலையாவோட டான்ஸ்க்குன்னு தனி மவுசே இருக்குங்க.
அவர் ஆடுற ஆட்டத்தை இன்னைக்கு ஃபுல்லா பாத்துக்கினே இருக்கலாம்.
காஜி ஆட்டம், கயிறு ஆட்டம், போதை ஆட்டம்னு பல வெரைட்டியா கிறுக்காட்டம் போட்டிருக்க நம்ம பாலையாவோட நடனக்கலையை இந்த வீடியோல அக்கக்கா பிரிச்சு மேயலாம் வாங்க.
வாங்கடா, ஆட்டத்துக்கு நேரமாச்சு, போனோம். வா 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 வா.
ஆடல் கலையே தேவன் தந்தது.
டான்ஸ் சம்பந்தமா ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அவங்ககிட்ட கேட்காதீங்க, என்கிட்ட கேளுங்க. ஏன்னா நான் தான் டான்ஸ் மாஸ்டர்.
கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா?
இவர் வேற பல சம்பவங்களை பண்ணி வச்சிருக்காரு. எங்க இருந்து ஆரம்பிச்சு எங்க போய் முடிக்கிறதுனே தெரியல. சரி, உலகத்துக்கே பொதுவான டாபிக்ல ஆரம்பிப்போம். ஒரு சாங்ல இருக்க மியூசிக்கு, லிரிக்ஸ், ரொமான்ஸு, மாண்டேஜ்னு அதுல கில்மா இருந்து பார்த்திருப்போம். ஆனா மூமெண்ட்டே கில்மா மூமெண்டா இருந்து பார்த்திருக்கீங்களா? அது நம்ம ஆளு மட்டும்தான் பண்ணுவாரு. அதுவும் இப்போல்லாம் இல்ல, 1993லயே பண்ணது.
என்ன முனங்கல்? முழுகாம ஆக்கிருக்க, அதுக்கு தானே பிளான் பண்ற நீ? அதுக்கு தானே பிளான் பண்ற நீ? எப்ப பார்த்தாலும் குளிக்கிறத படம் பிடிக்கிறேன், யார பயிலாம். ஏன்டா எப்ப பார்த்தாலும் அசிங்கம் பிடிச்சதா பேசுறீங்க?
இப்படி மூமெண்ட்டை உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. இந்த தவறான மூமெண்ட்டை பார்த்து ஷாக் ஆயிருப்பீங்க. இதை விட தவறான செய்கை ஒண்ணு பைசா வசூல்னு ஒரு படத்துல கெத்துன்னு அடிக்கடி பண்ணுவாரு.
என்னவா இருக்கும்?
நாலு செவத்துக்குள்ள கூட இருக்கக்கூடாத விஷயத்த மாசா பண்ணுவாரு பாருங்க.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
என்னடா இது? என்ன அசிங்கம்டா இது?
இந்த கருமத்தை ஒரு மேனரிசம்னு எல்லா பாட்டுலயும் பண்ணுவாரு.
நீ உணர்ச்சி வசத்தை அடக்கு, காமத்தை கட்டுப்படுத்து, அப்பதான் உனக்கு நல்லது.
ஒரு பாட்டுல ரொமான்ஸ் அது இதுன்னு இந்த கருமத்தை பண்ணா கூட நம்ம இதை ஒரு மாதிரியா புரிஞ்சுக்கலாம். ஃபைட்ல கூட ஒருத்தனை அடிச்சு போட்டுட்டு இதை பண்ணா அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு தான் தெரியல.
நாலாவது முறை சொல்லும் போது கூட நீ திருந்தல. பைத்தியக்காரத்தனமாக, முட்டாள்தனமாக, வெறித்தனமாக, கேன பையனா ஏன்டா தம்பி இந்த மாதிரி தப்பு செஞ்சு பாதிக்கப்படுறீங்க? விந்துனுடைய மதிப்பு தெரியும் உங்களுக்கு தெரியுங்கிறதுக்காக தான் தாத்தா இந்த அளவுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
இந்த படத்துல தான் எல்லாமே வேற லெவல்ல பண்ணுவாரு. ஆட தெரியலன்னா எப்படி உழப்பணும், தெரியலன்னா பார்த்து கத்துக்கங்க.
ஆஹா, நம்ம அருவாளை சும்மா காய்ச்சிக்குந்தான் வச்சிருக்கின்றது இவனுக்கும் தெரிஞ்சு போச்சே.
இதோ ஒரு மூமெண்ட்னு போட்டது கூட பரவாயில்ல, லாஸ்ட்ல கொடூரமா ஒரு எக்ஸ்பிரஷனை கொடுப்பாரு பாருங்க, அதைத்தான் தாங்க முடியாது.
நல்லா மூஞ்சிய பாரு, சேவிங் பண்ண மலை குரங்கு மாதிரி. உன் மூஞ்சிக்கெல்லாம் எவன்டா பொண்ணு கொடுப்பான்? விளக்க மாதிரி பிஞ்சு வயிறும் பிஞ்சு.
இதுல கத்திய வச்சு உழப்பிட்டாரு. கத்தி இல்லாதப்போ என்ன பண்ணுவாரு? எதுவுமே கிடைக்கலன்னா ஏதாவது காஜியா பண்ணி அப்படியே ஓட்டி விட்டுற வேண்டியதுதான்.
மங்கல்யம் தரட்டுமா, மனவரக்கி வரட்டுமா, புதையல் நான் எடுக்கவா, புள்ள வரம் கொடுக்கவா, முயல் குட்டி போதுமா, சிங்க குட்டி வேணுமா?
வெக்கமே இல்லையாடா, சோறு தானே திங்கிற, எரும மாடு மாதிரி இருக்கியே. நீ உன் கண்ணாடியில பாக்குறியா இல்லையா உன் மூஞ்சிய? எனக்கு எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
இது ஒரு வகையான பொசிஷன்னா அந்த காலத்துல வேற பொசிஷன்ல மூவ்மெண்ட் போட்டிருக்காரு பால்ஸ்.
அப்ப என்னமோ நீங்க நடக்க போகுது.
உன்னை தூக்குதா? ஏயில போவான். தூக்குனாச்சுன்னா சொல்லல, நல்ல நொங்கு சீவுற அருவா இருக்கு, அதை வாங்கிட்டு வர வச்சு அப்படியே சொர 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 சீ விட்டுறேன்.
போதையில ஆடுற மாதிரி நடிக்கிறத நம்ம பல பாட்டுல பார்த்திருப்போம். நம்ம ஆளு போதையில இருக்கிற மாதிரி ஆட சொன்னா பைத்தியம் மாதிரி ஆடுவாரு.
கிசால சொருவது கண்ணு காரணம் ஜாயிண்ட் ஒண்ணு அபால வலிச்சண்டா பாங்க, பீடி இருந்தா குத்துட்டு போங்க.
டேய், கழுத்து அறுத்த கோழி மாதிரி இருக்குன்ற, என்னாச்சு?
என்னன்னு தெரியல, திடீர்னு எனக்கு மேல இருந்து
டேய், மேல இருந்து மட்டும் இல்லடா, கீழ இருந்து ஊத்தின்றது.
பரதக்கலையவே குழி தோண்டி புதைக்க பார்த்திருக்காரு நம்ம ஆளு. நீங்க இன்டர்நெட்ல இந்த ஆட்டத்தை கண்டிப்பா பார்த்திருப்பீங்க.
அப்போஸ்
இந்த ஆட்டத்தை பார்த்த நீங்க இந்த பரதநாட்டியத்தை பார்த்திருக்கீங்களா?
எப்படி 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 எப்படி?
ஒரு ஜென் தத்துவம் என்ன சொல்லுகிறது என்றால், ஆடுவதற்கு கால்கள் தயாராக இருக்கின்ற பொழுது ஒரு மேடை கிடைக்கும்.
சரி, டான்ஸை விடுங்க, பக்கத்துல யாருடா கும்முன்னு ஒரு ஆன்டின்னு பாக்குறீங்களா? அதுவும் பாலையா தான்.
அப்படி இன்னும் இன்னும் ஓகே.
பின்னுங்கடா.
எங்க வேணா அடிங்க, ஆனா விரல மட்டும் அடிக்காதீங்க.
அதை நீ என்னடா சொல்றது? விரல்ல மட்டும் அடிங்கடா, அடிங்க அடி.
பாக்குறவங்கள பத்தி எல்லாம் கவலை இல்ல, எதுவா இருந்தாலும் அடிமட்டம் வரைக்கும் இறங்கி அலாசுவாரு. பரதமே வரல, இதுல பரதமும் வெஸ்டர்னும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபியூஷன் வேற.
தாம் தை நடனம்
பரதமும்.
விரதம் இருக்க வேண்டிய வயசுல பரதம் கத்துக்கிட்டா இப்படிதான் காலு ரெண்டு கட்டின் பேர் மாதிரி ஆயிடும்.
எல்லாரும் எப்படி இடுப்பை வளைச்சு ஆடுறாங்க, நம்ம ஆளு மட்டும் சாணி மிதிச்சுக்கிட்டு இருக்காரு.
போதும்டா, உயிர் போற மாதிரி இருக்குடா, விட்டுறா.
இந்த காலகட்டத்துல தான் நம்ம ஆளு காஜி ஆட்டத்தை மெயினா வச்சிருக்காரு. அந்த காலத்துல நம்ம செந்தில் சொல்ற மாதிரி ஃபுல்லா பிரேக் டான்ஸ் தான். ஹிப்ஹாப்ல ஃபிளார்னு ஒரு மூவ் இருக்கு, நீங்க பல இடத்துல பார்த்திருப்பீங்க. பாடி ஃபுல்லா தரையிலேயே படாம கையை மட்டும் வச்சு காலை சொலட்டுற வித்த இது. நம்ம நடன புயல் எப்படி தரையில தொப்பு தொப்புன்னு விழுந்து சொலட்டுறாருன்னு பாருங்க.
என்ன இதெல்லாம்?
Hip hop.
நமக்கு தான் வரல, இல்ல விட்டுடுங்க.
இதே மாதிரி ஹெட் ஸ்பின்னு ஒன்று பல வகையாக பண்ணுவாங்க. நமக்கு வரலன்னா வேற ஏதாவது ஸ்டெப்பை கேட்டு வாங்கி பண்ணிக்கலாம். ஆனால் நான் தலைகீழாத்தான் குதிப்பேன்னு எப்படி ஹெட் ஸ்பின் பண்றாருன்னு பாருங்க.
சினிமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லைங்க,
நானும் இல்லை சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார்.
இது கூட ஏதோ பரவாயில்ல, இதுக்கு அப்புறம் தரையிலேயே மலை ஏறுவாரு.
இன்னைக்கு வரட்டு, அடிக்கிற அடியில அந்த ரெண்டு கோணக்காலும் தனித்தனியா பிஞ்சு புளிய மரத்துல போய் தொங்க போகுது.
இதுக்கப்புறம் வேர்ம்னு ஒரு ஸ்டெப் போடுவாரு. அது ஒரிஜினலா இப்படிதான் இருக்கும். நம்ம ஆளு பம்மை தூக்கி ஸ்டெப்பையும் அவரையும் அசிங்கப்படுத்திப்பாரு.
அசிங்கம் பண்றானே.
இவருக்கு எதுவுமே வரலன்னு கடைசியில ஒரு நல்லா வழுக்கிற செட்டை ஒண்ணு போட்டு இவரை உட்கார வச்சு சுத்தி விட்டு ஷூட் பண்ணி இதுதான் மூமெண்ட்னு பேக்கப் பண்ணியிருப்பாங்க போல.
வெள்ள பம்பரம் மெல்ல சுத்துதே.
அட சாமி, உங்க அப்பா கை குழந்தை ரேஞ்சுக்கு வந்துட்டியாடா.
வழுக்கிற செட்டு கிடைச்ச உடனே நம்ம ஆளுக்கு ஒரே விளையாட்டு தான். சறுக்கி விளையாண்டு அதை ஃபுட்டேஜா ரெக்கார்ட் பண்ணி எடுத்திருக்காங்க.
என்ன ஜென்மம்?
அப்புறம் பாலையாவுக்கு ஒரு ஆசையோட ஒரு டவுட்டும் வருது, இது வழுக்கிற செட்டா இருக்கிறதுனால இந்த தரையில நமக்கு மூன் வாக் வருமோ அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா வழக்கம் போல வரல. ஸோ இந்த ஃபுட்டேஜை டெலிட் பண்ணி வேஸ்ட் பண்ணாம ரிவர்ஸ் பண்ணி யூஸ் பண்ணியிருக்காங்க.
எங்க சாமி, நீங்க இருக்கீங்கன்னு நான் பாக்குறேங்க, இல்லைன்னா மண்டை சுத்தி இவனை கொத்தி விட்டுருவனுங்க. போடா, இத பொழப்பா போச்சுங்க நாய்க்கு.
செட்ல விளையாடிட்டு இருக்கும்போது அர்ஜென்ட்டா ஆய் வந்துருச்சு போல. ஒரு மூமெண்ட்ல முக்கிறது அப்படியே தெரிஞ்சிருக்கும்.
அப்பா மாஸ்டர், நீ குரு வணக்கம் பண்ணிட்டே இரு, எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, நான் போய் கொஞ்சம் காஃபி சாப்பிட்டு வரேன். மெதுவா மெதுவா மெதுவா, பூமி தாங்காதடா, மெதுவா பண்ணேன்.
எல்லா விளையாட்டும் விளையாண்டாச்சு. எல்லாருக்கும் பிடிச்ச பச்சை குதிரை விளையாடாம போனா நல்லாவா இருக்கும்? அதையும் ஒரு கை பாத்திர வேண்டியது தானே.
ஏ எருமை எருமை, அவன் தான் குனிய சொல்றான், நீயும் குப்பை பொறுக்கிற மாதிரி குனிஞ்சிட்டு இருக்கிற, அப்படியே மண்டையில போட்டனா.
அந்த காலம் ஃபுல்லா பிரேக் டான்ஸ் தானே, காஜி ஆட்டமே இல்ல அப்படின்னு மட்டும் கனவுல கூட நினைச்சிடாதீங்க. எந்த காலமா இருந்தாலும் காஜி இல்லாம இருந்ததே இல்ல.
உரலு ஒண்ணு அங்க இருக்கு, உலக்க ஒண்ணு இங்க இருக்கு, நெல்லு குத்தும் நேரம் எது சொல்லுடைய சித்திரமே.
வந்ததா சாததா வஸ்ரத்ததா அது பண்ணணும்.
எப்ப பார்த்தாலும் என் பொண்டாட்டி மேலே குறியா இருக்கேன், என்ன அவசியம்?
என்னமோ தெரியல குரு, அவங்க தான் என் கண்ணுக்குள்ளே இருக்கிறாங்க.
எது என் பொண்டாட்டி உன் கண்ணுக்குள்ள இருக்காளா?
பல அர்த்தங்களை கொண்ட ஸ்டெப்பை போடுறாரே. இப்போ காஜி இசையை மீட்டும் பாலையாவை கொஞ்சம் பாருங்க.
நீ பேசாம இருக்க மாட்டே. உனக்கு சங்கீதத்தை பத்தி என்னடா தெரியும்? நீ அபார ஞான சூன்யன்.
குழந்தைங்க பண்ற விஷயங்களை ஒரு வயசான ஆளு கூச்சு நாச்சம் இல்லாம பொது வெளியில பண்றதெல்லாம் சாதாரண விஷயமே இல்ல.
நாசமா போனவன் 80 வயசுல என்ன காரியத்தை செஞ்சுட்டு சந்தோஷமா சிரிக்கிறான் பாரு.
இப்போ ரீல்ஸ்ல கிரிஞ்சா ஆடி நெகட்டிவ் ப்ரொமோஷன்ஸ்ல ஃபேமஸ் ஆகுறாங்க. நம்மளால அப்போவே அதுவும் சினிமாலேயே பண்ணிட்டு இருந்திருக்காரு. பரதநாட்டியத்துல இந்த ஸ்டெப்பை நம்ம ஊர் பொண்ணுங்க போட்டு நம்ம பார்த்திருப்போம். நம்ம பாலையா பிரேக் டான்ஸ்லயே இந்த வித்தையை இறக்கியிருக்காரு.
இல்ல ஒரு 2-3 லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம்.
நான் வாழணும்னு ஆசைப்படுறேன், ஒன்றும் செஞ்சிடாதீங்க ப்ளீஸ்.
காஜி ஆட்டத்துக்கு ஒரு அளவில்லையாங்கிற மாதிரி எந்த ஸ்டேஜ் கிடைச்சாலும் சரி, டிவி ஷோவா இருந்தாலும் சரி, எந்த தயக்கமும் இல்லாம ஒரு தாக்கு தாக்கிடுறாருப்பா.
బొంగరం తిప్పేనా నీ బంగారు బొడ్డు నేనా.
எங்கடா அவன்? இந்த ஏரியால தான் இருக்கான். அவன் மட்டும் என் கல்ல மாட்டல வெட்டாம விட மாட்டேன். டேய்
அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் சுகாசினி பாலையா காம்போ மட்டும் தனியா தொக்கா தெரியுதுப்பா.
அடுத்து நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச பாலைய்யாவின் கயிறாட்டம்.
தாத்தா.
பார்க்கவும் நல்லா இல்லை, பண்றதும் ரொம்ப கஷ்டம். அப்புறம் எதுக்கு இப்படி எல்லாம் பண்றாருன்னு தான் தெரியல. அது சரி, அப்படியெல்லாம் யோசிச்சிருந்தா அவர் நடிக்கவே வந்திருக்க மாட்டாரு.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டே ஓடி போலாமா, இல்ல வேட்டியத்தான் அவுத்துக்கிட்டே ஓடி போலாமா?
உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன்? என்ன ஆச்சுடா உனக்கு? ஏம்மா ஏம்மா கட்டுப்படுத்துமா கொஞ்சம். அட பீத்திர பயலே. இப்ப நீ என்ன பண்ற? உன் குலசாமியை கும்பிட்டுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு நல்லா கிறு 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 கிறுன்னு சுத்தி நில்லு பாப்பா. 2 செகண்ட்ல சாணம் பிடிச்சிட உனக்கு. பிடிச்சிருவியா? ஆமா.
சப்போஸ் உலகத்துல கயிறு தயாரிக்கிறதை நிறுத்திட்டாங்கன்னா நம்ம ஆளு ரிட்டையர்ட் ஆயிட்டு வீட்டுல போய் படுத்துக்க வேண்டியதுதான். அப்போ கயிறே இல்லாத காலத்துல என்ன பண்ணியிருப்பாரு? அதாவது கயிறை எடிட்டிங்ல ரிமூவ் பண்ற டெக்னாலஜி இல்லாத காலத்துல என்ன பண்ணியிருப்பாரு? நாயாட்டம் தான்.
நல்லா இருக்க மாட்டானா நீ?
டிக்டாக் பண்றோம்.
நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டேன்.
அதே மாதிரி விக்கு இல்லாத காலத்துல ஃபுல் கான்ஃபிடன்ஸோட ஸ்டேஜ்லயே வெறியாட்டம் போட்ட காலமும் இருந்திருக்கு.
ஏய், பெரிய மனுஷன் பாக்குறேன், இல்ல பச்சை பச்சையா கேப்ப.
இப்படி படத்துக்கு படம், பாட்டுக்கு பாட்டு, மேடைக்கு மேடை பல வினோதமான ஆட்டங்கள் ஆயிரம் இருக்கு. ஃபுல்லா பார்க்கணும்னா ஒரு யுகமே தேவைப்படும். ஸோ இப்போதைக்கு கடையை சாத்திக்கலாம்.
சென்று வா மகனே சென்று வா.
சத்திய சோதனை.
முட்டி
முட்டி முட்டி சாமியார், முட்டி முட்டி சாமியார், முட்டி முட்டி சாமியார், முட்டி முட்டி சாமியார்.